அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தன்னை பெற்றவர்களுடைய வீட்டிலேயே தனக்கு குழந்தை பிறக்கும். இவருக்கு பெரும்பாலான காலகட்டங்களிலே தனக்கு பிடித்த காதலருடன் வாழ்வார். குடும்பம் என்பது இவருக்கு ஒரு பொழுதுபோக்காக கழிப்பார். காதலரோடு சுற்றித் திரிவதையே முக்கியமாக இன்பமாக கருதுவார். குடும்பம் ஒரு பொழுதுபோக்காக வைத்துக்கொண்டு இவர் தனிப்பட்ட முறையிலே ஒரு தனியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார். அவ்வாறு இவர் வாழக்கூடிய தனிப்பட்ட வாழ்க்கை இவருடைய குழந்தைகளோடு இவருக்கு உள்ள உறவிலே பாதிப்புகளை ஏற்படுத்தும். இவர் ரியல் எஸ்டேட் தொழில் புரிவார் அல்லது வசதிகளை பெருக்கக்கூடிய ஆடம்பரமான வீட்டு அலங்கார வசதியை பெருக்கக்கூடிய பொருள்களை உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை தொழிலை செய்வார். ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த வகையிலே மேஷ லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷ லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய கடகத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பெரும்பாலும் காதலரோடு வாழ்வார். தன்னுடைய குடும்பத்தை ஒரு பொழுதுபோக்காக வைத்துக் கொள்வார். அவ்வாறு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவர் வாழ்வதனாலே, குடும்பத்தோடு ஒட்டுறவு இல்லாமல் தனிப்பட்ட முறையிலே வாழ்வதனாலே அவருக்கு அவருடைய குழந்தைகளோடு உள்ள உறவு பாதிப்புகள் ஏற்படும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 4ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால், 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அவர் பிறந்த வீட்டிலேயே, அவருடைய பெற்றோர்கள் வீட்டிலேயே அவருக்கு குழந்தை பிறக்கும். அவர் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்வார், காதலரோடு வாழ்வார்.
அது அவ்வாறு வாழ்வதனாலே அவருக்கு குடும்பம் ஒரு பொழுதுபோக்காகத்தான் தெரியும். அதனாலே அவருடைய குழந்தைகளோடு அவருக்குள்ள உறவிலே பாதிப்புகள் ஏற்படும். ரியல் எஸ்டேட், வீட்டு அலங்கார பொருள்கள், வசதிகளை பெருக்கக்கூடிய ஆடம்பர பொருள்கள் வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலை மேற்கொள்வார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 4ஆம் இடமாகிய கன்னியில் இருந்தால் அந்த ஜாதகர் தான் பிறந்த வீட்டிலேயே பெற்றோர்கள் வீட்டிலேயே தனக்கு குழந்தை பிறக்கும். அவர் தன்னுடைய காதலரோடு வாழ்வார். குடும்பம் ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை மேற்கொள்வதனாலே அவருடைய குழந்தைகளோடு உள்ள உறவிலே பாதிப்புகள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழில் மற்றும் வீட்டு அலங்கார வசதியை பெருக்கக்கூடிய படைப்பாற்றல் தொழிலை, வசதிகளை படைக்கக்கூடிய பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆடம்பர பொருள்களை வியாபாரம் செய்ய தொழிலை மேற்கொள்வார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடமாகிய துலாத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பிறந்த வீட்டிலேயே தனக்கு குழந்தை பிறக்கும், காதலரோடு வாழ்வார். குடும்ப வாழ்க்கை அவருக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அவருடைய குழந்தைகளோடு உள்ள உறவினை பாதிக்கும். அவர் ரியல் எஸ்டேட் தொழில் மேற்கொள்வார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் 4ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ரியல் எஸ்டேட் தொழில் புரிவார். அலங்கார ஆடம்பர வீட்டு வசதிகளை பெருக்கக்கூடிய பொருள் வியாபாரத்தை மேற்கொள்வார். அவர் தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதனாலே அவரோடு குழந்தைகளோடு உள்ள உறவு பாதிக்கப்படும். அவர் தன்னுடைய காதலரோடு வாழ்வார். அவருக்கு குடும்பம் என்பது ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால் கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கும் குடும்ப வாழ்க்கை ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். அவர் தன்னுடைய காதலோடு வாழ்வார். அவருக்கு அவர் தனக்கு குழந்தை பிறப்பது தன்னுடைய பெற்றோர்கள் வீட்டிலேயே அவருக்கு குழந்தை பிறக்கும். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையானது அவரோடு அவருடைய குழந்தைகளோடு உள்ள உறவினை பாதிக்கும். அவர் ரியல் எஸ்டேட் தொழிலை மேற்கொள்வார்.
அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 4ஆம் இடமாகிய மகரத்தில் இருந்தாலும் அவருக்கும் ரியல் எஸ்டேட் தொழில் புரிவார். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அவருடைய குழந்தைகளோடு உள்ள உறவை பாதிக்கும். அவருக்கு குடும்பம் என்பது ஒரு பொழுதுபோக்காக மேற்கொள்வார். அவர் தன்னுடைய காதலரோடு வாழ்வார். அவருக்கு குழந்தை பிறப்பது அவர் பிறந்த அவருடைய பெற்றோர்கள் வீட்டிலேயே அவருக்கு குழந்தை பிறக்கும் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 4ஆம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் மீனத்தில் 4ஆம் இடத்திலே மீனத்தில் இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 4ஆம் இடமாகிய மேசத்தில் இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 4ஆம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால், மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 4ஆம் இடத்திலே சூரியன் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மற்றும் மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால், அந்த ஜாதகருக்கு தான் பிறந்த தன்னுடைய பெற்றோர்கள் வீட்டிலேயே அவருக்கு குழந்தை பிறக்கும். அவர் பெரும்பாலும் தனிப்பட்ட முறையிலே காதலோடு வாழ்வார். அவருக்கு அவ்வாறு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையினாலே அவருடைய குழந்தைகளோடு அவருக்கு உள்ள உறவு பாதிக்கப்படும். அவர் ரியல் எஸ்டேட் தொழில் புரிவார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.